Hello friends, good morning everyone. வாங்க MCX மார்க்கெட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். usoil நேற்று எந்த மாதிரி நடந்தது அப்படின்னா, முந்தா நேற்று எந்த மாதிரி நடந்ததோ ஸோ சேம் அதே மாதிரி தான் ஒரு டோஜி கேண்டல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிற மார்க்கெட் வந்து ஒரு ஃபிளாட் மார்க்கெட் ஓப்பனிங் சொல்லலாம். ஸோ நேற்று எப்படி ஓப்பன் ஆனதோ ஸோ சேம் ஒரு ஃபிளாட் மார்க்கெட் ஓப்பனிங் தான். நேற்று நம்ம எதிர்பார்த்தது க்ரூட் ஆயில் வந்து நடந்தது. என்ன அப்படின்னா ஒரு நல்ல டிமாண்ட் தான். அதாவது ஒரு சின்ன பிரேக் அவுட் வந்து நேற்று சொல்லியிருந்தேன். அதாவது 5362 தான் பிரேக் அவுட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 5362ல இருந்து 5400 வரைக்கும் ரீச் அவுட் ஆயிருக்கு. ஒரு சின்ன மூவ்மெண்ட் தான். பட் இங்கேருந்து பார்க்குறப்ப 5314லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 85 பாயிண்ட்ஸ் பக்கம் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ டிமாண்ட் ஜோனில் தான் க்ரூட் ஆயில் வந்து இப்போதைக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணால், இந்த 5400ஐயும் பிரேக் அவுட் பண்ணால் நமக்கு வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மேலே வரதுக்கான சான்சஸ் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்கு க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஸோ க்ரூட் ஆயிலோட இன்னைக்கு சப்போர்ட் ஜோன் என்ன அப்படின்னா, நேற்று பிரேக் அவுட் ஆன அந்த ஜோன் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான சப்போர்ட் ஜோன். ஸோ நேற்று பிரேக் அவுட் ஆன ஜோன் வந்து 5362. சப்போஸ் நமக்கு வந்து ஒரு சின்ன கேப் அப்ல ஓப்பன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஹை அண்ட் க்ளோஸ் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேலே தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் இன்னும் usoil வந்து 0.00 ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. மேபி ஒரு $0.20 அந்த மாதிரி இருந்தால் கூட, ஒரு 10 பாயிண்ட்ஸ் கேப் அப் இருந்தால் கூட ஒரு 5400 பிரேக் அவுட் ஆகிடும். ஸோ பிரேக் அவுட் ஆனால் ஸோ ஒன் சைடு மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இன்னைக்கு வந்து இருக்கு. ஓகே, அதோட சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா 5362. சப்போஸ் ஒரு ஃபிளாட் மார்க்கெட் ஓப்பனிங் நடந்துச்சு அப்படின்னா 5362 வந்தால் பை வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ இதோட டார்கெட் வந்து 5400 அண்ட் அபோவ். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுக்கலை. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஸோ இந்த நியூஸ் எடுத்துக்கலாம். அதாவது Russian missile strikes on Ukraine's energy grid kills 3 அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா ரஷ்யா வந்து உக்ரைனோட எனர்ஜி கிரிட்ல வந்து தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அப்படி நடத்தினதுல 3 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ நியூஸஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அதாவது இந்த நியூஸ் வந்து பெரிய அளவில் பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்சஸ் இருக்கு. ஏன்னா எனர்ஜி கிரிட் மேலே தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதே வந்து அணுசக்தி ஆலைகள், அதுக்கு அதாவது என்ன சொல்றதுன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே அவங்க வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா கூட இல்லை naturalgas எல்லாம் எங்கேயோ போயிடும். பட் எனர்ஜி கிரிட்டுங்கிறனால கண்டிப்பாக வந்து டிமாண்ட் இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. கொஞ்சம் வந்து ஏறத்துக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்கு. ஸோ மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ நடத்தின தாக்குதலில் ஒரு 3 பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதன் மூலியமா crude oil maybe demand create பண்ணலாம் அப்படி டார்க். ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு டெக்னிக்கல் வைஸாகவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரு டபிள்யூ பேட்டர்ன் தான், டெக்னிக்கல் வைஸாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நியூஸ் பேசிக்ஸாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்வென்ட்ரி டேட்டாவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெசிஸ்டன்ஸ் வேணாம். ஸோ அது வேலை பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டு அண்ட் சப்போர்ட்டை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணால் ஸோ ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas.
நேச்சுரல் கேஸோட பட் நேற்று வந்து naturalgas என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஹையை பிரேக் அவுட் பண்ணலாம். அதாவது பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது 342.1. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணால் 350, இதுக்கு மேலே ஒரு 3 to 4 points பக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். பட் 8 பாயிண்ட்ஸ் வரைக்கும் மேலே வந்திருக்கு. இதில் என்ன ஒன்றுனா நேச்சுரல் கேஸோட inventorydata வந்து நமக்கு வந்து சப்ளை தான் வந்தது நேற்று. அதாவது 70 ஃபோர்காஸ்ட் வந்து 71B, but actual வந்து 74B. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து சப்ளை தான் கொடுத்துருந்தது. ஸோ கொடுத்துருந்தாலுமே கூட நமக்கு வந்து மேலே வந்திருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த நியூஸ் தான். அதாவது ரஷ்யாவோட இந்த Energy Grid வந்து தாக்குதல் நடத்திருந்தனால ஸோ நமக்கு வந்து naturalgas நல்லாவே வந்து டிமாண்டு கொடுத்துருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கும் சொல்லியிருந்தேன் க்ரூட் மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு. ஓகே, ஸோ நேச்சுரல் கேஸோட டிமாண்ட் ஜோன் என்ன அப்படின்னா, அதாவது பை பிரேக் அவுட் பாயிண்ட் எது அப்படின்னா 350 ஹை தான். ஸோ இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணால் அகைன் வந்து ஒரு 5 to 6 points பக்கம் ஒரு அப்சைடு வந்து நாம வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லாமல் 342.1 வந்தால் ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பை வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ இதோட டார்கெட் வந்து அகைன் வந்து ஒரு 8 பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். So naturalgas and crude ஆயிலில் ரெசிஸ்டன்ஸ் வந்து சொல்லலை, பிரேக் அவுட் பாயிண்ட் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கோல்டு. கோல்டு வந்து ஒரு ஹேமர் கேண்டல் ஃபார்ம் ஆனது. ஸோ ஹேமர் கேண்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் கேண்டலோட க்ளோஸ் பார்க்கலாம். இன்வெர்டட் ஹேமர் கேண்டலோட க்ளோஸ் வந்து 3930. ஓப்பன் வந்து இந்த கேண்டலோட ஓப்பன் வந்து 3930.65. ஸோ இந்த இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் க்ளோஸுக்கு மேலே தான் இந்த கேண்டல் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நமக்கு நினச்ச மாதிரி இந்த ஹை வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ஹையாக பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு $40 to $50 பக்கம் கோல்டு வந்து பை சைடு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து சில்வர். ஸோ சில்வர் நேற்றே சொல்லியிருந்தேன், சில்வரோட டார்கெட் வந்து நல்ல டார்கெட் வரும். அதாவது ஸ்விங் டார்கெட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல பை எடுத்திருக்கு. ஸ்விங் டார்கெட் வந்து 54. ஸோ நம்ம அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எம்சிஎக்ஸில் ஒரு 2000 to 3000 points பக்கம் ஒரு அப்சைடு வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நமக்கு எம்சிஎக்ஸில் நேற்றே சொல்லியிருந்தோம் 1,48,840 அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல ஹை வந்து பார்த்தீங்கன்னா 1,49,716, இன்னொரு 100, இன்னொரு 1000 to 1500 points பக்கம் ஒரு அப்சைடு போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. பட் எம்சிஎக்ஸில் ஸ்விங் டார்கெட் எவ்வளோ தூரம் எடுத்துக்கலாம் அப்படின்னா 1,70,000 வரைக்கும் அகைன் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்கு. மேபி இவ்வளோ தூரம் வரலன்னா கூட ஒரு ஆஃப் ஆஃப், அதாவது 140, இங்கே வந்து 170. ஸோ ஓவராலாக இதோட டிஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 30,000 பாயிண்ட்ஸ் வருது. ஸோ 30,000 பாயிண்ட்ஸ் ரீச் ஆகணும்னா கூட ஜஸ்ட் ஒரு 15,000 பாயிண்ட்ஸ் ஆச்சு ரீச் ஆகுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து இருக்குது சில்வரில். ஏன்னா நல்லா ஏறிட்டு இருந்த மார்க்கெட்டில் நமக்கு வந்து சப்போர்ட் எடுத்திருக்கனால ஸோ ஒரு 15,000 பாயிண்ட்ஸ் பக்கம் நம்ம சில்வரில் வந்து எதிர்பார்க்கலாம், அதாவது பாயிண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் இப்போ சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ட்ரேடிங் பர்பஸ் தான். ஸோ உங்களுக்கு ட்ரேடிங் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேடிங்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. Copper தான் நேற்று வந்து நினச்ச மாதிரி போகலை, அதாவது வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஸோ அப்படி இருந்தாலுமே கூட க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகட்டும், க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் மட்டும் ஸோ பை சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். செல் சைடு வேணாம், செல் சைடு அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா நல்லா வந்து பை தான் போயிட்டு இருக்கு. ஸோ மேபி கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம். ஸோ அதனால் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் மட்டும் ஸோ பை சைடு வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.